ஹலோங்க, welcome to MoniKavin's Lifestyle. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நாங்கள் கரிநாள் அன்றைக்கி எடுத்தது, அதாவது மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாளுங்க. அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழனி பாத யாத்திரை போகிறவங்களுக்கு அன்னதானம் போடலான்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த அன்னதானத்தில் சேர்ந்துருந்தோங்க. ஸோ நானும் ஹஸ்பண்டும் எங்கள் வீட்டிலேருந்து நேராக ஃபஸ்ட்டு அம்மாவை போய் பிக்கப் பண்ணிக்கலான்ட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டோங்க. அங்கே போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு அம்மாவை பிக்கப் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப மார்னிங்குங்க ஒரு 7, 7:30க்குள்ளே தான் இருக்கும். அந்த டைமில் ட்ராவல் பண்ணுறதே ஒரு சூப்பர் ஃபீலாக தான் இருந்தது. அரச்சலூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த கூட்டமும் இல்லைங்க. அதுக்கு மேலே அப்படியே நடக்க நிறைய பேர் நடந்துட்டு இருந்தாங்கங்க. பார்க்கவே எனக்கு சூப்பராக இருந்ததுங்க. முருகர்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குங்க, நம்ம கண்டிப்பாக ஒரு தடவையாவது 1 இயராவது நம்மளும் பாத யாத்திரை போயிட்டு வரணும் அப்படிங்கிறது. நான் கடையில் இருக்கிறப்பெல்லாம் இந்த தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காப்பு கட்டு அன்னைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேல்ஸ் இருக்குங்க. அதாவது எங்கள் கடை வழியாக, எங்கள் ஊர் வழியாக சேலம் அந்த சைட்லேருந்து வரவங்களாம் நடந்து போவாங்க. இந்த ஷூ ஷாக்ஸு, ட்ராக் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சேல்ஸ் ஆகும், ஸ்லிப்பர்ஸ் எல்லாம். அதனால் நான் அந்த டைம் ஆச்சுனாலே மேரேஜ்க்கு முன்னாடியெல்லாம் கடையிலேயே தான் இருப்பேன். ரொம்ப பிடிக்கும். யாராவது நம்ம கடைக்கு வந்து வாங்குவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு போகிறவங்களெல்லாம் பார்த்துட்ருப்பேன். அவங்க அந்த பாட்டு போட்டுட்டு, ஆட்டோவில் பாட்டு போட்டு பின்னாடி டான்ஸ் ஆடிட்டு காவடி ஆட்டோலாம் ஆடிட்டு போவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த பசங்க செட்டெல்லாம் போகிறதப்ப பார்த்தா ஆசையாகவே இருக்குங்க. 1.5 மணி நேரத்தில் போயிடுவோங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியர்லி 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு டிராஃபிக் இருந்தது. நாங்கள் எங்கே அன்னதானம் போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குள்ளம்பாளையம்னு சொல்லிட்டு காங்கேயம் வட்டமலை தாண்டினோன்னுமே இருக்குங்க. காங்கேயத்துக்கிட்டேலாம் அவ்வளோ ரஷ்ஷு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த இயர் வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க பாத யாத்திரைக்கு நினைக்கிறேன். ரோட்டில் போகிற வழியெல்லாம் ஃபுல்லும் அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்கங்க. நிறைய அன்னதானம் போட்டிருந்தாங்க. அப்புறம் போகிற வழியில் 2-3 வாய்க்கால் அதெல்லாம் இருந்ததுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் இருந்தது. ஏன்னா அங்கே குளிச்சுட்டு இருக்கிறாங்கல்ல, அதனால் அங்கேயும் டிராஃபிக் இருந்ததுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எத்தனை ஆட்டோ எத்தனை இதுன்னு. ஃபஸ்ட்லாம் ஆட்டோவில் போவாங்க, பாட்டு போடுவாங்க, பார்த்துருக்கேங்க. இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்கு மேலே சிலையெல்லாம் வச்சு கொண்டு வராங்க. ஃபஸ்ட்லாம் ஃபோட்டோஸ் போட்டு நான் பார்த்துருக்கேன், சிலையெல்லாம் வச்சு. அதுலேயுங்க சில முருகருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கூலிங் கிளாஸு, கொடை எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் சூப்பராக இருந்தது பார்க்கவே. அது அந்த பசங்க பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸாக போகிற ஃபேமிலிஸாக போகிறப்பெல்லாம் அந்த என்ஜாய் பண்ணிட்டு போகிறதெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. நாங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock கிட்டே போயிட்டோம். அப்போ தான் நாங்கள் போயிட்டு டிஃபன் முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துலையே லன்ச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. போயிட்டு அன்னதானம் போட ஆரம்பித்தாச்சுங்க. ஒரு 12:30க்கு மேலே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னதானமெல்லாம் எல்லாத்துக்கும் போட்டுட்டுங்க. மோஸ்ட்டாக நிற்க வச்சு ரோட்டில் போடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த அன்னதானம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் சேர்ந்து பண்ணுறது தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு பரிமாறுறதுக்காக போயிருந்தோம். சில ரிலேட்டிவ்ஸும் எல்லோரும் வந்திருந்தாங்கங்க. இந்த காணும் பொங்கல் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி தாங்க சூப்பராக போச்சு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட நேட்டிவ் காங்கேயம் சைடு தான். காங்கேயத்தில் பார்த்திங்கன்னா நிழலி அப்படிங்கிற கிராமம் கொடுவாய் பக்கத்துலைங்க. அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குள்ளம்பாளையத்துலேருந்து அது ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் வரும் அம்மாவோட நேட்டிவ்க்கு. ஸோ அங்கே தான் போகலான்ட்டு அன்னதானமெல்லாம் நடக்கிறப்பவே நாங்கள் அங்கே கிளம்பலான்னு கிளம்பிட்டோங்க. அன்னதானம் பார்த்திங்கன்னா ஃபுல் வெஜ் மீல்ஸ். என்னென்னா சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், போண்டா, பொரியல், இந்த மாதிரி எல்லாமே இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா அம்மாவோட நேட்டிவ் ஊருக்கு கிளம்பிட்டோம். நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி போனதுங்க. நியர்லி ஒரு 3-4 இயர்ஸே இருக்குன்னு நினைக்கிறேன். நான் தோட்டத்துக்கு ஊருக்கு போய் பார்க்குறப்ப அப்படியே நிறையா மாறிடுச்சு. இந்த கோயிலெலாம் நான் குழந்தையா இருக்கிறப்ப அங்கே தாங்க வளர்ந்தேன். ஒரு 3-4 இயர்ஸ் வரைக்குமே அங்கே தான் இருந்தேன். இந்த கோயில் அப்போ ஒரு மாதிரி இருந்தது. இப்போ கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பக்கமாக தாங்க முடிஞ்சது. இந்த ஸ்கூல் இது வந்து ஸ்கூலுங்க, ப்ரைமரி ஸ்கூல் வந்து இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது வந்து தான் பால்வாடி. நான்லாம் இந்த பால்வாடியில் தான் படித்தேன். அந்த மெமரிஸ்லாம் வந்து போகுது. அப்புறம் எங்கள் இப்போ வந்து ஊருக்குள்ளே இருக்க வீட்டில் யாருமே குடியில்லை. அம்மாயி அப்புச்சி 2 பேருமே இப்போ இல்லைங்களா. ஃபஸ்ட்லாம் மாமா வீடு முன்னாடி இருந்தாங்க, ஒரு மாமா வீடு. இப்போ அவங்களும் எல்லாம் தோட்டத்துக்குள்ளேயே போய் வீடு கட்டிக்கிட்டாங்க. சரி வீடெல்லாம் என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோங்க. ஹஸ்பண்ட் இதுதான் ஃபஸ்ட் டைம் வராரு. ஸோ அவருக்கு எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தோம். அம்மா பார்த்தீங்கன்னா பெரியம்மா பொண்ணு அக்காவுக்கும் எங்கள் அக்காவுக்கும் எல்லாத்துக்கும் வீடியோ கால் பண்ணி வீட்டெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. பாருங்கள் இப்படி இருக்குது, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம். வீடெல்லாமே யாருமே இல்லாதனால பராமரிப்பு இல்லைங்க, அதனால ரொம்ப இதாயிடுச்சு. இந்த புளிய மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிறப்ப ஏதோ துளியூண்டு முளைச்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ புளியங்காய் இருக்குது. எனக்குன்னா புளி பச்சையாக சாப்பிட்ற பிடிக்கும். ஸோ கொஞ்சம் ஹஸ்பண்டை பொறிச்சு கொடுக்க சொல்லி வாங்கிட்டு, இது பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கிறது அம்மாயி ஆத்தா அப்புச்சி இருந்த வீடுங்க. இது மாமாவோட இருந்த வீடு. இந்த வீடும் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் போனாங்க. பட் தோட்டத்துக்கு இப்போ அதுவும் இதாயிடுச்சு. இப்போ இந்த கோவில்லாம் இப்போ ரெனோவேட் பண்ணி கட்டுனது தாங்க. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா இந்த கல் மாதிரி. அப்போ அந்த காலத்துலலாம் அதுதாங்க காம்பவுண்டு சுவராக யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது பாருங்களேன், இத்தனை வருஷம் ஆகியும் அது அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டிவி ரூமுங்க. இது 1972லேயே என்னமோ கட்டியிருக்காங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் குழந்தையா இருக்கப்போல இதில் டிவி படம் போடுவாங்க வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி. அதெல்லாமே ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லி போயாச்சுங்க. ஊருக்குள்ளே பெருசாக எந்த ரோடும் இல்லை, கொஞ்சம் உள்ள ஊருக்குள்ளேருந்து வெளியே வந்தோடனே தான் ரோடு இப்போ போட்டிருப்பாங்க போலேங்க. அப்போ இருந்த மாதிரியே தாங்க இருக்குது. பெருசாக எந்த டெவலப்மெண்ட்டுமே ஊரில் இல்லை. ஊர் பேரே நான் யார்கிட்டயாவது என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இங்கே எங்கள் ஊர் சைடு சொன்னேன்னா நிழலி அப்படின்னு சொன்னேன்னா அப்படி ஒரு ஊர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஊர் பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான்லாம் சின்ன வயசில் இந்த புளிய மரம்லாம் இருக்கும் பாருங்கள். இந்த புளிய மரம் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே இருக்குது, நல்லா ஸ்ட்ராங். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு கரை வரும் பாருங்கள், அதில் நான் சின்ன வயசில் ஒரே ஒரு தடவை தண்ணி போய் பார்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் கரையில் தண்ணியே போனது கிடையாது. சடன் ஷாக் எனக்கு, என்னடா கரையில் தண்ணி போகுது அப்படிங்கிற மாதிரி. அப்போல்லாம் அந்த பாலமே இருக்காதுங்க. பாலமும் இப்போ இந்த கொஞ்சம் வருஷத்துக்குள்ளே கட்டினது தான். அப்போல்லாம் கரையில் இறங்கி தான் அந்த பக்கம் தோட்டத்துக்கு போவோம். இப்போ வந்து ஏதோ மனு கொடுத்து ஒரு வாரத்துக்கு தண்ணி வந்து வர மாதிரி பண்ணியிருப்பாங்க போல். இப்போ ஒரு 2 டேஸாக தான் தண்ணி போகுதுன்னு மாமாலாம் சொல்லியிருந்தாங்க. போயிட்டு அந்த தண்ணியெல்லாம் பார்த்தோன்னே எங்கள் அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். சரி இப்போவாவது தோட்டமெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப வருஷம் கழித்து தண்ணி போகுதுங்க, பார்த்தாலே ஆசையாக இருந்தது. அதுவும் கொஞ்ச நாளுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மாமா. கரையை ஒட்டுனாப்புலையே நம்ம தோட்டம் இருக்குங்க. நம்மளுதுனா மாமா வீட்டுது எல்லாமே அப்புச்சி இதிலேருந்து அப்படியே இருக்குங்க. மாமா வீடு 2-3 வீடெல்லாம் இருக்குது, எல்லாத்துதும் சேர்ந்து தான் அந்த தோட்டங்க. நின்று அங்கே கொஞ்ச நேரம் கரையில் எல்லாம் பார்த்துட்டு நேராக தோட்டத்துக்கு கிளம்பிட்டோங்க. கரையை ஒட்டுன மாதிரியே தான் தோட்டத்துக்கு போகிற வழி இருக்குது. மாமா வீட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சு, போயிட்டுருக்கோம். குட்டி பையன் அங்கே இருக்கிறான். எங்களை பார்த்தோன்னு யாரோ நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டான். ரொம்ப வருஷம் கழித்து தோட்டத்தையெல்லாம் பார்க்குறப்ப நிறையா சேஞ்சஸ் இருக்குங்க. நான் இருக்கிறப்பெல்லாம் பருத்தி, சூரியகாந்தி, சோளம் அந்த மாதிரிலாம் விதைச்சிருந்தாங்க. இப்போ முக்கால்வாசி எல்லா மாமா வீடுமே பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளை போட்டிருக்காங்க. தென்னை மரம் தான் எல்லாமே இப்போ இது பண்ணியிருக்காங்க. தோட்டமே வித்தியாசமாக எனக்கு தெரிஞ்சுது இத்தனை வருஷம் கழித்து போனோன்னே. அங்கே ஃபுல்லுமே விவசாயந்தாங்க, வேறு எதுவுமே பெருசாக அங்கே எனக்கு தெரிஞ்சு இல்லை. மாமா வீடுமே நல்லா ரெனோவேட் பண்ணி சூப்பராக தோட்டத்துக்குள்ளே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிக்கிட்டாங்க.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லுமே தென்னை மரம் தான். இந்த சைடு வந்து மாட்டுக்கு போட்டிருக்காங்க, அவ்வளோதாங்க. கன்று ரெண்டு இருந்தது, ரெண்டு கண்ணுமே இப்போ போட்ட கன்று போலங்க, கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருந்தது. அப்புறம் தோட்டத்தை எல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு மாமா கூட்டிகிட்டு போனாங்க. அம்மா வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியுங்க, ஹஸ்பண்டுக்கு இதான் ஃபஸ்ட் டைமுங்கிறங்காட்டி இது இது இவங்க காடு அவங்க காடுங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு எனக்குமே எல்லாம் மறந்துடுச்சு. அப்புறம் எல்லாம் அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷம் கழித்து போகிறனால ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மாமா வீட்டுதுங்க. அதுக்குள்ளே அத்தை வந்து இளநீ போடலான்னு சொல்லிட்டு இளநீ போட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் சின்ன வயசில் ஃபீல் பண்ணது. இப்போ ரொம்ப நாள் கழித்து ஃபீல் பண்ணுறப்போ ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. சின்னதுல இருந்தெலாம் பெரியம்மா வீட்டு பிள்ளைங்க நாங்கள் எல்லாருமே அக்காங்கெல்லாம் போயிட்டோம்னா மச்சான் எல்லாமே இருப்பாங்க. அதெல்லாம் இளநீ குடிச்சிட்டு தோட்டத்துலேயே தான் கிடப்போம் விளையாண்டுக்கிட்டு. இப்போல்லாம் எல்லாமே காலேஜ் ஸ்கூலெல்லாம் அந்த மாதிரி போனதுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. இளநீ நானும் ஹஸ்பண்டும் குடித்தோம். அப்புறம் அம்மா வந்துட்டு கிணத்து பக்கம் போகலாம், அப்புச்சி ஒரு அப்புச்சி அங்கே இருப்பாங்க, பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. அங்கே போகிற வழியில் பார்த்திங்கன்னா மாமா வீட்டுது மாடு இதெல்லாம் இருந்தது. அவ்வளோதாங்க, கிணத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீச்சல் கற்றுக்கிட்ட கிணறு. ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு அப்போ இந்த மாதிரி இருக்காது கிணறு, இப்போ தான் கொஞ்சம் கட்டியிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த சைடு இருக்குது பார்த்திங்களாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணியும் நல்லாவே இருந்தது. இப்போல்லாம் தண்ணி நல்லாவே உள்ளே போயிடுச்சு. நான் எட்டி பார்க்குற அளவுக்கு தண்ணி தெரியல, அப்படி தான் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தண்ணி அடியில் போயிடுச்சுங்க. முடிச்சுட்டு ஈவினிங் ஆட்டு அம்மாவை போய் விட்டுட்டு எங்கள் ஊருக்கு வந்துட்டோங்க. அங்கே ஃபுல் டே அந்த அன்னைக்கு விளையாட்டு போட்டியெல்லாம் பொங்கலுக்கு வைப்பாங்க. அப்போ நிறையா கேம்ஸ் முடிஞ்சிருச்சு. நாங்கள் போகிறப்ப வழுக்கு மரம் ஏறிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது. வழுக்கு மரம் மட்டும் போய் பார்க்கணுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனாங்க. நிறையா அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் 5 பேர் வச்சு ஏறி வழுக்கு மரமும் சூப்பராக காம்படிஷன் முடிச்சிட்டாங்கங்க. எனக்கு இந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் இந்த வீடியோ செலிப்ரேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் வந்து எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 3 நாளுமே ரொம்ப சூப்பராக போச்சு. ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா தலைப்பொங்கல் எனக்கு ஹஸ்பண்டோட கொண்டாடுற ஃபஸ்ட் பொங்கல் அண்டு ஹஸ்பண்டோட ஊரில் வந்துட்டு நான் கொண்டாடுற மாட்டுப் பொங்கல் எல்லாமே இது எனக்கு ரொம்ப சூப்பராக அமைஞ்சதுங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு அன்னதானம் போட்டதாகட்டும், தோட்டத்துக்கு போனதாகட்டும், ரொம்ப வருஷம் கழிச்சு எல்லாமே எனக்கு ரொம்பவே ஹாப்பியான ஃபீல் கொடுத்தது. இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வழுக்கு மரம் நான் சின்ன வயசுலேருந்து இதோ தான் ஒரு 4 டைம்ஸ் அந்த மாதிரி தான் பார்த்துருப்பேன். இதெல்லாம் ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது எனக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்கங்க. அது வரைக்கும் பாய்ங்க. Thanks for வாட்சிங்.